காதலர் தினத்தை முன்னிட்டு சென்னை கோயம்பேடு சந்தையில் ரோஜா மலர்களின் விலை அதிகரித்துள்ளது. இதுகுறித்து விற்பனையாளரிடம் நமது செய்தியாளர் லக்ஷ்மணன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
காதலர் தினம் என்றாலே அனைவருக்கும் நினைவு வருவது பூக்கள் தான். அந்த நிலையில் நாடு முழுவதும் இன்று காதலர் தினம் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் சென்னை கோயம்பேட்டில் காதலர் தினத்தை முன்னிட்டு என்னென்ன வகையான பூக்கள் விற்பனைக்கு வந்துள்ளது, அதன் விலை குறித்தும் கேட்டு விற்பனையாளரிடம் தெரிஞ்சு கொள்ளலாம். அண்ணா வணக்கம். இன்னைக்கு காதலர் தினத்தை முன்னிட்டு நம்ம சென்னை கோயம்பேடு சந்தையில் என்னென்ன பூ விற்பனைக்கு வந்திருக்கு முதல்ல இப்போ?
பூ பூ வகைகள்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் தான் நிறைய இந்த காதலர் தினத்துக்கு வந்து நிறைய சேல்ஸ் ஆகும். அப்படி ஆகும்போது பார்த்தீங்கன்னாக்கா வரத்து வந்து அதிகமானதுனால வியாபாரம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது வந்து. ஏன்னா சென்ற ஆண்டுக்கும் இப்பொழுது விற்பனை ஆகிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. விற்பனையாளர்கள்னால் அந்த வெளியில் கொண்டு போய் எங்ககிட்ட வாங்கிட்டு போயிட்டு ஹோல்சேலில் வாங்கிட்டு போயிட்டு வெளியில் வந்து ரீட்டைல் பண்ணுவாங்க. அவங்க நூறுரூவா விற்பாங்க, நாங்கள் ஐம்பது ரூபா அறுபது ரூபா விற்போம். ஆனால் நாங்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு தான் நாங்களே ரோஸ் கொடுக்குறோம் வந்து. வியாபாரம் டல்லாக இருக்குது, ஆனால் பூ வரத்து வந்து அதிகமாக தான் இருக்குது. வியாபாரம் முன்ன மாதிரி இல்லை.
ஓகே, இப்போ இந்த காதலர் தினத்தை முன்னிட்டு என்னென்ன வகையான ரோஸ்லாம் இப்போ வந்து விற்பனைக்கு வந்திருக்கு இங்கே?
இப்போ ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டி ரோஸ் வந்திருக்கு. ஊட்டி ரோஸ்லேயே வந்து மெயினாக வந்து அதிகமாக போகக்கூடியது வந்து ரெட் ரோஸு, எல்லோ ரோஸ் வந்து. ஒரு சிலர் வந்து ஒயிட் வாங்குவாங்க, அப்புறம் பிங்க் ரோஸ் வாங்குவாங்க, அப்புறம் ஒரு சிலர் வந்து பேஸ்கெட் வாங்குவாங்க வந்து. பேஸ்கெட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா ஜிப்சி, அந்த பேபி பர்த்துன்னு சொல்லுவாங்க அந்த பூ, அப்புறம் ரோஸு, கிசாந்தம், அப்புறம் அந்த லைட்டு பிங்க்கு, பீச் கலரு, அந்த மாதிரிலாம் வந்து பேஸ்கெட் வாங்கிட்டு போயிட்டு கொஞ்சம் நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறவங்க அந்த மாதிரி வாங்கிட்டு போவாங்க.
இப்போ வந்து இந்த road red rose white rose சொல்கிறீங்கல்ல, எல்லா பூவும் ஒரே ரேட்டு தானா இல்லை ஒவ்வொரு பூக்கும் வந்து ஒரு வித்தியாசம் வருதா இதில்?
ஒவ்வொரு பூவுக்கும் ஒவ்வொரு ரேட்டு வந்து. இப்போது எல்லோ ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ் ஹண்ட்ரட் போகுது வந்து. சிக்ஸ் ஹண்ட்ரட் பஞ்சு நாங்கள் வாங்குறது. ஆனால் விற்கிறது என்னமோ எல்லாமே ஒரே ரேட்டு தான் நாங்கள் விற்கிறது வந்து. பஞ்சு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து எல்லோ ரோஸு, ஒயிட் ரோஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரடு, ரெட் ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஃபிஃப்டி விற்கிது வந்து.
இப்போ கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து புதுசாக என்ன ஒரு ஃப்ளவர் வந்திருக்குன்னா என்ன பூ சொல்லுவீங்க அதில் நீங்கள்?
கடந்த ஆண்டோட புதுசாக வந்திருக்குன்னாக்கா ஒரு கிசாந்தோன்னு சொல்லிட்டு டபுள் ஷேடு வர மாதிரி வந்திருக்குது. அது கொஞ்சம் மூவ் ஆகிட்டுருக்கு வந்து. அது வந்து வந்து பொக்கே ஃப்ளவரு, அதோட போச்சுன்னா அந்த டெக்கரேஷனுக்கெல்லாம் வந்து மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு, பேக் ட்ராப்புக்கு, இதுக்கெல்லாம் வந்து அது கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கு வந்து.
இப்போ வந்து இந்த கிஃப்ட் பேக்லாம் பண்ணுறீங்கல்ல, அதில் எத்தனை பூ இடம் பெறுது, அதில் எந்த விலை என்ன விற்க வைக்கிறீங்க இப்போ நீங்கள்?
அது வந்து கிஃப்ட் பேக் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து இப்போது சிங்கிள் ரோஸ் வச்சு பண்ணுவோம். அதுதான் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் தேர்ட்டி ருபீஸ் அப்படி போகுது வந்து. அதிலே ஃபோர் தான் நாலு பூ வச்சு பண்ணி கொடுப்போம். அது வந்து ஒரு ஹண்ட்ரட்லேருந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி அப்படி போகுது வந்து. ஒரு எயிட் பூ வச்சு போடுவோம், எட்டு பூ வச்சு போடுவோம். அது வந்து பார்த்திங்கனாக்கா நானூறுலேருந்து முந்நூற்றம்பது ரூபா, நானூறுரூவா விலை சொல்லுவோம், முந்நூற்றம்பது ரூபா முந்நூறுரூவாய்க்கு வாங்குவாங்க. அதிலே பத்து பூ இருபது பூ, அதான் அந்த அந்த எவ்வளோ பூ நம்ம எண்ணிக்கை வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டாக போகும் வந்து.
இப்போ இந்த பூ வந்து ஒரு வாரமே வந்து விற்பனை அதிகமாக இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அந்த காதலர் தினத்தை முன்னிட்டு ஓரளவுக்கு விற்பனை போயிட்டு இருக்கா, எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அந்த விற்பனை தான் இப்போ வந்து சென்ற ஆண்டோட இந்த ஆண்டு வந்து ரொம்பவும் மலிவாக இருக்குது. மலிவுன்னா வியாபாரம் கம்மியாக இருக்குது. வந்து பூவெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வரத்து அது அதிகமாக இருந்தாலும் விலை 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 என்னமோ சென்ற ஆண்டோட இந்த வாட்டி வந்து அதிகமாக விற்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டல்னஸ் தான் வந்து. ஏன்னா சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது வந்து. சென்ற ஆண்டோட இந்த ஆண்டு வந்து வியாபாரம் ரொம்ப கம்மி. ஆனால் பூ விலையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதே விலை தான். ஏன்னா அவங்களும் வர வைக்கிறாங்க. பெங்களூர்லேருந்து, ஒசூர்லேருந்து, அந்த கிருஷ்ணகிரி அந்த பக்கம்லாம் இருந்து பூ வர வைக்கிறாங்க. ஊட்டி அந்த மாதிரிலாம் வந்து வர வச்சு அவங்க அவங்க வண்டி அப்புறமா ஆள் கூலி இதெல்லாம் போட்டு வாங்குறாங்க. ஆனால் அந்த அடக்கம் அவங்களுக்கு வந்து அதை விற்றா தான் அவங்களுக்கு கட்டுப்படி ஆகும். அதனால் அவங்க அந்த விலைக்கு விற்று தான் ஆகணும். நாங்கள் வியாபாரம் பண்ணி ஆகணும். அதனால் நாங்கள் அதை வாங்கி அதை அந்த பொக்கே பண்ணி நாங்கள் வந்து சேல் பண்ணிகிட்ருக்குறோம்.
தகவலுக்கு நன்றிண்ணே. சராசரியான பூக்களின் விலையானது சராசரியாக விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும், கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பூக்களின் வரத்து அதிகரித்தாலும் விற்பனையானது குறைந்துள்ளதாகவும் தற்போது விற்பனையாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். ஒளிப்பதிவாளர் சரவணனுடன் செய்தியாளர் லட்சுமணன், News seven Tamil, Chennai.